கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய ஆன்மீக தகவல் ரொம்ப பிரபல்யமாக எல்லா இடத்துலையும் பேசப்படக்கூடியது. தினந்தோறும் ராசி பலன் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்குது, என்னுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது, இன்னைக்கு உண்டான தெய்வ பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினம் தினத்துக்குண்டான சிறப்பு பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்குறோம். சரி, இன்றைய நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ பஞ்சாங்க குறிப்புகளில் பார்ப்போமே. 3/7/2025 உத்தராயணம் விஸ்வாவசுரோட ஆனி மாதம் 19ஆம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் மாலை 4:33 வரை, பின்பு சித்திரை. இன்றைய திதி அஷ்டமி மாலை 4:32 வரை, பின்பு நவமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் மாலை 4:33 வரை, பின்பு பூரட்டாதி. கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு ரொம்ப உகந்த தினம். நம்ம எப்பவுமே அஷ்டமி நவமியில சில முக்கியமான விஷயங்கள் எதுவும் பண்றதில்லை இல்லையா? புது காரியங்களை தொடங்குறது கிடையாது. அஷ்டமி அன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்பாளை பிரார்த்தனை பண்றதும், நவமி அன்னைக்கு ராம்பிரானை வேண்டிக்கிறதும் ரொம்ப விசேஷமான நாள்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை இல்லை சார் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் நான் வந்து எடுத்து செயல்பட்டு தான் ஆகணும் வியாழக்கிழமை. அப்போ வியாழக்கிழமை குருவாரம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆக இந்த மாதிரி ஒரு திதி சரியில்லை நாளை பார்ப்பாங்க, நாள் சரியில்லை நட்சத்திரத்தை பார்ப்பாங்க, இது இல்லை யோகத்தை பார்ப்பாங்க. இப்படி பார்த்து தான் ஜோதிட சாஸ்திரத்தில் இது பதிலாக பிரதிநிதியாக இப்படி சொல்றது உண்டு. ஆனால் பொதுவாக சொல்லும்போது அஷ்டமியோ நவமியோ நம்ம பிரதமையோ நம்ம எதுக்கும் நம்ம முக்கியமான காரியங்கள் புதுசாக தொடங்குறதுக்கு உண்டான பரிகாரங்கள், புதுசாக தொடங்குறதுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம பண்ணுறது கிடையாது. சரி, இன்றைய தினத்தில் நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுற வாழ்க்கை புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசி மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களே, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் இன்றைய தினத்தில். இன்னைக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் இருக்கும். அம்மா வழி சொந்தங்கள் யாருக்கேனும் முடியல, ஏதேனும் ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட மாட இருந்து கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். ரகசியமான விஷயங்களை நம்ம வைத்து கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. டப்புன்னு அது வெளிப்பட்டுடும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழிலுக்கு உண்டான முதலீடு கடன் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஹவுசிங் லோன், ஃபினான்ஸ், அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னா personal loan, credit card loan, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் எதிர்பார்த்தா வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு காரியங்கள் கச்சிதமாக நடக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள்லாம் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு உட்காந்து அப்படியே இருக்கும்பொழுது ஒரு புது விஷயம் மனசுல தோணக்கூடியதாக இருக்கும். அதை எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன். உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறக்கூடிய அற்புதமான தினம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தமான பிரச்சனை, எலும்பு இடுப்பு சம்பந்தமான உபாதைகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு சில காரியம்லாம் சக்ஸஸ் பண்ணிடுவேன். இது முடியாது முடியாதுன்னு சொன்ன விஷயங்கள்லாம் முடியும் முடியும்னு ஜெயிப்பல். இரவு நேர பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, புதுசாக கிளினிக் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யத்தை தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கணும். சிறு மாற்றமும் மன தெளிவை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். டக்குன்னு கிளம்புவேல், டக்குன்னு ஏதோ ஒரு தடங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவேன். என்ன காரணம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேண்டாம் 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 அப்படின்னு மனசு வச்சுப்பா. அவ நினச்சிட்டு இருப்பா அவங்க பண்ண தப்புக்காக தான் நீங்கள் கோச்சுன்னு இருக்கேன்னு. அப்படி கிடையாது. மனசு என்ன சொல்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடிய நாளாக. குழந்தைகள் மூலமாக பெற்றவர்களுக்கும், பெற்றவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைய தினத்தில். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. செல்ஃபோன் கடை வச்சுட்டு இருக்கோம், சர்வீஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, லேப்டாப் சம்மந்தமான சர்வீஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, home appliances, TV, fridge, washing மிஷின்லாம் எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி துணி கார்மெண்ட் சம்மந்தமாக, பெட்ஷீட் சம்மந்தமாக, லாண்ட்ரி சம்மந்தமான கடைகள்லாம் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மன கஷ்டங்கள் போகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளாக யாரோ ஒருத்தர் நமக்குள்ள நடுவில் சண்டையை மூட்டிகிட்டே இருக்கா, நம்மளுக்குள்ள பிரிவினையை உண்டாக்கின்னு இருக்கா, யார் என்ன எப்படிங்கிறது தெரிய வரக்கூடியதாக இருக்கும். இனிமே சூக்ஷமாகவும் தெளிவாகவும் நடந்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. பண விஷயத்தில் கவனம் என்பது தேவை. மந்த்லி சேவிங்ஸ், டெய்லி சேவிங்ஸு, இல்லைன்னா ஆனுவல் சேவிங்ஸுன்னு அந்த மாதிரி சேவிங்ஸை வந்து வச்சுக்கணும். அது கோல்டுலேயோ சில்வர்லேயோ இல்லைன்னா ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ இல்லைன்னா ஏதேனும் ஷேர்ஸ்லேயோ உங்களுக்கு வந்து சேவிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சு ஃபினான்ஷியலில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மிதுன ராசி நேயர்களே, ஒரு விஷயத்தை யாராவது வேண்டான்னு சொன்னால் எதனால் இவ வேண்டான்னு சொல்கிறா, எதுக்கு சொல்கிறான்னு நீங்கள் டக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதனால என்ன, இதனால என்னங்கிறத ரொம்ப அழகாக அதை பிளான் பண்ணிப்பேன். இந்த பிளான் பண்ணி அந்த காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ரொம்ப நாள் ஒரு காரியம் மனசில் நினச்சிட்டு அதுக்காக முயற்சி பண்ணி அதுக்காக பிளான் எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் இருக்குது. உங்களோட இடத்த வீடு கட்டினதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது இது நம்ம வீடா அப்படின்னு நீங்களே சந்தோஷப்படுவீர்கள். வீடு கட்டினவா, இடம் வாங்கினவா, கிரகப்பிரவேசம் நெக்ஸ்ட் ஆவணி மாதம் வச்சுட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கோம், ரொம்ப சந்தோஷத்தோட ஆர்வத்தோடு இருப்பேன். இன்டீரியர் டெக்கரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி எல்லாமே ஆட்டோமேஷன், வீட்டில் எல்லாமே ஆட்டோமேஷன் பண்ணணும், லைட்டு, கேமரா எல்லாமே ஆட்டோமேஷன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, லிஃப்ட்டு ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரத்துக்குண்டான அற்புதமான காலமாக இருக்கும். ஒவ்வொரு பிஸ்னஸ்லேயும் ஒரு விதமான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க. எல்லாத்துலேயும் பார்த்து தெரிஞ்சு தெளிவாகக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. மிதுனராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்துட்டுலாம் ஆஞ்சநேயர் வழிபாடு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடுங்க. கடகராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்கள்லாம் நாம் தப்பு பண்ணிவிட்டு மற்றவாளை சொல்லப்படாதுன்னு சொல்லுவா. வேலைக்கு நீங்கள் தான் போகணும், கல்யாண விஷயங்கள் நீங்கள் தான் பார்க்கணும். அதே சமயத்தில் முயற்சி எவ்வளவோ எடுக்கிறேன் சார், பத்தாது, திருப்பியும் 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 முயற்சி எடுக்கணும். அதுதான் திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரணும்னா வீடை சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டில் வந்து செல்வ செழிப்பு இருக்குன்னா வீட்டில் பாசிட்டிவான விஷயங்களை பேசணும். மனதில் ஏதோ புலம்பிகிட்டே இருக்கிறது, ஏதோ ஒன்று கவலைப்பட்டுட்டே இருக்கிறது, பழசை பற்றியே நினச்சிட்டு இருக்கும்போது ஃபார்வேர்டாக நம்ம நிறையா விஷயத்தை திங்க் பண்ணுறதை மறந்துடுவோம். அதுதான் ஒரு பெரிய தப்பு. அதனால் புது புது நண்பர்களை பழக்கம் வச்சுக்கணும், புது புது விஷயங்களில் புது புது விதமான பிஸ்னஸை தெரிஞ்சுக்கணும், நாலேஜ் டெய்லி வந்து வளர்த்துக்கணும், லாங்குவேஜ் ஸ்கில்ஸை வந்து டெய்லி தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் விடாப்படியாக நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல பலன்கள். சினிமா சார்ந்த துறைகளில் இருக்க பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கோம், அது மாதிரி காஸ்டியூம் டிசைனராக இருந்துட்டு இருக்கோம், எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, வண்டி ஓட்டுநராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கேரவன் சம்மந்தமான பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கவங்க, பிஆர்ஓ ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரும். கடகராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமான காலம்தான், கவலைப்பட வேண்டாம். அலைச்சல் இருக்கும், ஆனால் பண வரவுகள் கூடி வரும். கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல கவனமாக இருந்தால் எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி பெறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, ஒரு சில காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணிவிட்டோம், இனிமேல்லாம் அப்படி இல்லை. ஏன்னா எனக்குன்னு என்னன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது, பூஜ்ஜியமாக இருந்துட்டு இருக்கேன். இனிமேல் நாம் சேர்த்து வைக்கணும், பணம் சம்பாதிக்கணும், எனக்குன்னு பார்த்துக்கணும், கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ரயில்வே துறையில் பணியாற்றின்னு இருக்கிறவங்க, அதே மாதிரி சில விளையாட்டு துறைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்க, பேங்க்கில் இருந்துட்டு இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக் சம்பந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரத்துக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கிராஸ், விவசாயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹோல்சேல் ரீட்டெயிலாக இருந்துட்டு இருக்க, ஃபினான்ஸ் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் வெளியில் சொல்லுவேன், சில விஷயத்தை மனசுக்குள்ளேயே வச்சுப்பேன். இந்த காலம் கழிஞ்சுன்னா நமக்கு எல்லாம் சரியாகுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு சில நபர்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக பேசுவோம், ஒரு சில நபர்கள் பேசாமல் அந்த காரியத்தை சாதிக்கிறதுல இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் காரியத்தை சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் போக போக புரிய வரும்னு சொல்லுவாங்களே, போக போக தெரியும் அது யார் என்று புரியும்னு வாங்க. அது மாதிரி போக போக தான் சில காரியங்கள் புரிய வரும், தெரிய வரும். ஐயோ யதார்த்தமாக இருந்துட்டு இனிமேலாம் யதார்த்தமாக இருக்கக்கூடாது, நம்மளுடைய விஷயங்கள்ல நம்ம கரெக்டாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு புலப்படும். அந்த ஏஜ் வந்து எப்போவுமே ஒரு சில நாலேஜை கொடுக்கும், ஒரு சில அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவ பாடங்கள் உங்களுக்கு பெருசாக தெரியக்கூடிய தினமாக இருக்கும். அவமானப்படுறதும் அதே சமயத்தில் கிண்டல் கேலி பண்ணும்போது அதை நம்ம கண்ணிலேயே பார்க்கும் பொழுதும் அதுதான் கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரம். ஏன்னா இதெல்லாம் பார்க்காம விட்டுட்டோம்னா நம்ம அப்படியே இருந்துருவோம். பார்க்கும்பொழுது தான் தெரியும் நம்ம என்ன பண்ணணும், எதில் ஜெயிக்கணும், என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும். இது போன்ற விஷயங்கள்லாம் புரிய தெரிய வரத்துக்குண்டான தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். சில முக்கியமான தொழில்கள் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூல்யம் பிறக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கன்னிராசி என்பர்கள் நகைச்சுவையாக பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. பிறரை கிண்டல் கேலி பண்ணும்போது அவளுடைய மன சங்கடமாகுமா இல்லையா, அவ வந்து சோஷியலாக எடுத்துக்கிறாரா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் யதார்த்தமாக பேசுவேல், அந்த யதார்த்தம் அவங்க வந்து எல்லாத்துக்குமே என்ன பேசிட்டாங்க பாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும் கன்னிராசி அன்பர்களுக்கு. துளாராசி நேயர்களே, எதையும் சாதிக்கக்கூடிய திறமைகள் நிறையா இருந்துருக்கு. ஒரு பக்கம் விரயம், ஒரு பக்கம் லாபம். இந்த விரயத்தை சுப விரயமாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மறதி இன்னைக்கு நிறையா இருந்துட்டு இருக்கும். நான் இப்போ தான் இங்கே தான் வச்சேன், உங்கள்கிட்ட தான் கொடுத்தேன்னு சொல்லுவேன். ஆனால் நீங்கள் தான் மறந்து வச்சிருப்பீங்க, அங்கேயே வச்சுட்டு வந்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஐயோ மறந்துட்டேனே, ஐயோ எல்லாத்திட்டையும் சொல்லிட்டேனே அப்படிங்கிற ஒரு சங்கடங்கள் இருந்துட்டு இருக்கும். நான் அப்போவே சொன்னேனா இல்லையா, இப்போ நீங்கள் எங்கேயோ மறந்து வச்சு எல்லாத்தையும் சொல்கிறீங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் காஸ்ட்லியான பொருட்களை எங்கேயும் கொண்டு போகாதீங்க. யார்ட்டையும் கொடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக கொடுக்கணும். எண்ணி பணத்தை வச்சுக்கணும், அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையான பணத்தை வச்சுக்கணும், மீதியெல்லாம் பேங்க்கில் வச்சுக்கணும், இல்லைன்னா உங்கள் லாக்கரில் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, யாருக்கேனும் ஒரு ஹெல்ப்னா எடுத்து பண்ணுறது, இது போன்ற காரியங்கள்லாம் நிறையா பண்ணுறதுக்குண்டான தினமாக இருக்கும். சில நேரம் ஆன்லைன் சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் போட்டு ஐயோ நானும் போட்டு நீயும் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு பணம் சரி போனால் போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அந்த பணம் போனாலும் பரவாயில்லன்னு சில நேரங்களில் எடுத்துக்கொள்வேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு துளாராசி நண்பர்களே.
விருச்சிக ராசி நேயர்களே, எதையும் லாபம் பிறக்கக்கூடிய அற்புதமான நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சாதகங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ரெண்டு பேர் சண்டை போட்டால் உங்களுக்கு தான், அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் வந்துடும். எப்படி பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. திருமணம் மேட்ரிமோனி நடத்தின்னு இருக்கிறவங்க, யோகா ஆசிரியராக இருந்த, கோயில் அர்ச்சகராக இருந்திருக்க, கோயிலுக்கு உண்டான நிர்வாகியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தினம். அரசாங்க உத்தியோகம் இருக்கிறவா இடம் விட்டு இடம் மாறுறது, ஆடிட்டிங், அதே மாதிரி அட்வொகேட் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கிறவங்க, சட்டத்துறைகள்லாம் சட்ட கல்லூரிகள்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, எப்படியாவது நான் வந்து ஜெயிச்சே ஆகணும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு, பெற்றவங்களுடைய சிரமத்தை வந்து குறைச்சி நான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க வைராக்கியத்தோட ஒவ்வொரு காரியத்தை எடுத்து பண்ணுவேல் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வரும். நண்பர்கள் மூலமான லாபங்கள் உண்டு. இறைவன் உங்கள் பக்கம் இருக்கிறார். நினைச்சதை சாதிக்கக்கூடிய அற்புதமான காலம் இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமாக உண்டு. வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். இன்றைய தினத்தின் தெய்வம் அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். ஒரு சில காரியங்கள்லாம் அப்படியே மனதில் போட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். இன்னைக்கு யாராவது சண்டை போட்டா, ஃபேமிலியில் திட்டிட்டா, பேசிட்டா, எப்படி என்ன பேசலாம், எப்படி என்ன சொல்லலாம், நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன இது பண்ணேன், அதாவது தப்பான ஒரு இதாக இருந்தால் பரவாயில்ல, நான் நேர்மையாக இருக்கும்போது என்னை இப்படி சொல்லிவிட்டாலே அப்படின்னு அப்பப்போ கவலைப்பட்டு இருப்பேன். ரொம்ப பிடித்தமானவா, இஷ்டமானவா, அம்மா, அப்பா, மனைவி, கணவன், குழந்தைகள் யாராவது உங்களை இப்படி சொல்லிவிட்டா ரொம்ப இன்சல்ட் பண்ண மாதிரி அப்பப்போ நினச்சிட்டு இருப்பேன். ரொம்ப சோகமாக வேலையும் பண்ணாமல் அப்படியே அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறது. இதெல்லாம் இன்றைய தினத்தில் ஏற்பட்டும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தில் சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்ததுன்னா உங்களுக்கு போகிற இடத்துல மதிப்பு மரியாதை தேடி வரக்கூடியது. இறைவன் எனக்கு கொடுத்த வரம், இன்றைக்கி நான் இப்படி இருக்கேன், மேலும் மேலும் நான் முன்னேறணும், 1000 தடங்கள் வரும், அதையெல்லாம் தாண்டி நான் ஜெயிப்பேங்கிற ஒரு எண்ணங்கள் உங்கள் மனசில் தோன்றின்னு இருக்கும். இன்றைய தினத்தில் கஷ்டப்பட்டாலும் நம்ம யார்ட்டையும் கடன் வாங்கப்படாதுன்றதுல தெளிவாக இருப்பேன். தனுசு ராசி அன்பர்கள் ஒரு கம்பெனியில் புதுசாக வேலைக்கு சேரணும், ஒரு கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனி மாறணும், வெளிநாட்டில் இருக்கேன் வேற நாட்டுக்கு மைக்ரேட் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு காரு அனுகூல்யமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்தோருக்கு தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். மகர ராசி நேயர்களே, ஒரு சில காரியங்கள்லாம் வெளியில சொல்ல மாட்டேன், காரியம் நடக்கட்டும் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பேன். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும், காதிலே வாங்கப்படாதுங்கிறேன். அது மாதிரி போட்டா போட்டியில் இருந்துட்டு இருக்கோம், நீங்கள் தான் ஜெயிப்பேன். நகை கடை நடத்தின்னு இருக்கோம், நகை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறவங்க, தங்கம் விற்பனையில் இருந்துருக்கோம், மணி எக்ஸ்சேஞ்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம், ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம், ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கோம், கிளினிக் வச்சுருக்கோம், சர்ஜனாக இருந்துட்டுருக்கோம், டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வர்றதுக்குண்டான அற்புதமான தினமாக. பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, பிரசித்தியான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பேர், மதிப்பு, புகழ், அந்தஸ்து, புதிய பதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான அற்புதமான காலமாக இருக்கும். முக்கிய நபர்கள் முக்கிய விஷயத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணும்போது நம்ம நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகராமையே இருந்துட்டு இருப்பார். இல்லாமல் இருந்தால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. பட் ஆனாலும் நம்ம ஒரு நேர்மையாக சரியாக இருக்க வேண்டும்ங்கிறதுல ரொம்ப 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 தெளிவாக இருப்பீங்க. இன்றைய தினத்தில் மகர ராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சில காரியங்கள்லாம் வெளியில சொல்ல மாட்டேன். ஏன்னா பட்டது பட்டாச்சு, நீ என்னத்தை போய் ஆக போகிறது, மனசுல ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் நான் பட்ட கஷ்டங்கள் எனக்கு தான் தெரியுன்ற ஒரு எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன சிரமங்களையும் வெளியில சொல்லப்படாது. எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி அப்படி சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. இதையும் தாண்டி வரணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல தோணக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவங்களை பற்றி பேசப்படாது. நம்மளுடைய வேலை என்னமோ அதை பார்த்துக்கிறது நல்லது. கெட்ட சிந்தனைகள் தோணும்போது நல்ல மந்திரங்களை மனதில் நினைத்து கொள்ள வேண்டியதுதான். இன்றைய தினத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க போய் நுழைஞ்சு மற்றவா குடும்பத்துல இவாளுக்கும் அவாளுக்கும் பேசுறதுக்கு உண்டான விஷயத்தை பேசப்படாது. ரொம்ப தெளிவாக ஹேண்டில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணத்தில் நம்மளை யாரும் ஏமாற்றக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். இடத்துல யாரும் ஏமாற்றக்கூடாது, கவனமாக இருக்கணும். பொருட்களில் யாரும் ஏமாற்றக்கூடாது, கவனமாக இருக்கணும். நன்னா பேசி காரியத்தை சாதிச்சிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். எந்த இடத்துலையும் நாம் ஏமாறும் அளவுக்கு இருக்கக்கூடாது. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் அதே மாதிரி பாரம்பரிய தெய்வ வழிபாடும் உங்களுக்கு உரிய வழிபாடாக இன்றைய தினம் அமையும். மீனராசி நேயர்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஒரு சில காரியங்கள்லாம் நம்ம ஜெயிச்சாகணுங்கிற ஒரு வெறி மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். யார் எப்படி வேணால் போட்டோம், சரி இது பழகிடும், இதுவும் பழகிடும், இதுவும் கடந்து செல்லும், இதுவும் கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து மனசுல இருந்து. கயிறு சம்பந்தமாக, நூல் சம்பந்தமான பிஸ்னஸ், கார்மெண்ட் சம்பந்தமான பிஸ்னஸ், துணி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். வைரம், ஜெம்ஸ்டோன் சம்பந்தமான, நவரத்னம் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. கட்டிட கலைஞராக ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ரோடு கான்ட்ராக்ட்ஸ், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் வெற்றி வாகை சூடக்கூடியதாக இருக்கும். நினைச்சது சாதிக்கக்கூடிய அற்புதமான குடும்பத்தில் குழந்தைகளுக்கு உண்டான திருமணம், அதே மாதிரி பெரியவங்களுக்கு உண்டான நல்ல விசேஷங்கள்லாம் எடுத்து செய்யறதுக்கு உண்டான அற்புதமான நாள். ஒரு சில பிரச்சனைகள்லாம் பேசி தீர்க்கக்கூடிய நாளாக இருக்கும். கழுத்து வரைக்கும் வரும், பெரிய வரும் அப்படின்னு வச்சுக்கோ, ஒன்றும் இருக்காது, சாந்தமாக முடியும். நல்லதே நடக்குங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருந்துரும். உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் மகாலட்சுமி வழிபாடும் வாராகி அம்பாள் வழிபாடும் மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு ஆன்மீக தகவலில் வீட்டினுடைய சமையல் அறை, இதில் ஒரு சில வாஸ்து குறிப்புகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வீட்டினுடைய சமையல் அறையில் நம்ம வந்து கிழக்கு பார்த்து நின்று சமைக்கிறது ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். அதாவது அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு இடத்துல வந்து நம்ம சமையலறை வந்தோம்னா கிழக்க பார்த்து நின்று சமைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கை கழுவுற இடம், இதெல்லாம் வடகிழக்கில் இருக்கணும். ஆனால் வடகிழக்கில் எக்ஸாக்டாக ஈசான்ய மூலையில் இருக்கக்கூடாது. வடக்கு அல்லது கிழக்கில் இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி லாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, மேலே இருக்கக்கூடிய லாஃப்ட்டு, அலமாரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு பகுதியில் மேலே வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது வீட்டில் இருக்கிறதும் ரொம்பவுமே நல்லதானதாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான சாமான பொருட்கள்லாம் பார்த்துட்டேன்னா மேற்கு பார்த்தும் தெற்கு பார்த்தும் வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அல்லது வடகிழக்கில் நம்ம வீட்டுக்கு உண்டான ஸ்டோர் ரூம் சொல்லுவாங்க இல்லையா, வீட்டு சமையலுக்கு தேவையான ஸ்டோர்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது, நீர் தொட்டி அதாவது தண்ணி கேன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம கை கழுவக்கூடிய தண்ணி, அதே மாதிரி நம்ம வந்து உபயோகிக்கக்கூடிய அந்த கழிவு நீர்கள்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் வடகிழக்கு பகுதியில் வெளியில் ஏற்றம் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அதெல்லாம் கெட்டதெல்லாம் அந்த இடத்த விட்டு போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது சமையல் மேடைன்னு சொல்லக்கூடிய மேடை கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய வீட்டில் கிழக்கு பார்த்து செவுரில் தொடக்கூடாது. அப்படி தொடருது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல காப்பர் கம்பியை கட்டுறது ரொம்பவுமே முக்கியமானதாக அமையும். இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்ம வந்து கிச்சனில் வச்சுக்கிறது. அதே மாதிரி கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா படி வச்சுருப்பாங்க, அது மேலே அரிசியை நிரப்பி மேலே ஒரு அன்னபூர்ணேஸ்வரி வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். வடக்கு பார்த்து அம்பாலை வச்சுக்கிறது 14 நாளைக்கு ஒரு முறை இந்த அரிசியை மாற்றிக்கிறது ரொம்பவுமே நல்லது. சில பேர் வெள்ளிக்கிழமை அரிசியை மாற்றி அதை சக்கரை பொங்கல் பண்ணுவா, அப்படியும் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறைக்குண்டான வாஸ்து சாஸ்திரம் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.